இது ஒரு போலி ஆன்மீக குருக்கள் மற்றும் உங்கள் மனதை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் சில நபர்களிடமிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கான சில எளிய உளவியல் அடிப்படை வழிகள். நபர்கள் மன அழுத்தத்தில் இருக்கும் நபர்களை முதலில் குறிவைப்பார்கள். ஒரே நாளில் தீர்வு தர்றேன்னு சொன்னாங்கன்னா அது வழிகாட்டுதல் இல்லை. அங்கே தான் அவங்க உங்கள் மனசை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் சுய சிந்தனையை குறைக்க முயற்சி பார்ப்பாங்க. அதுதான் மிகப்பெரிய ரெட் சிக்னல், எச்சரிக்கை தேவை. உங்கள் பலவீனத்தை பிடித்து அதையே உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்துவாங்க. அடுத்து அவங்களோட குறி உங்களோட பணம், நீங்கள் தர்ற பரிசு, நீங்கள் உங்களுக்கு தரப்போகிற சேவை, இதையெல்லாம் உண்மையான குருவோ வழிகாட்டியோ எதிர்பார்க்க மாட்டாங்க. உண்மையான வழிகாட்டி உன்னை வலிமையாக்குவார். போலியான ஒருவர் உன்னை அடிமையாக்குவார். ஒருவர் உனக்கு ஆலோசனை தந்தால் முதலில் உன்னையே கேள், இதை நான் நம்பலாமா, நான் அடிமையாகிறேனா என்று. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லையை நிர்ணயித்து வை. உங்கள் சிந்தனையை கெடுப்பவரை தூர வையுங்கள். உங்களை வலிமையாக்குபவரை உங்கள் அருகில் வையுங்கள். உங்கள் வாழ்க்கை முடிவுகளை நீங்கள் மட்டுமே எடுங்கள்.